என்ன அறிந்து கொள்றோம்? ஒரு இந்த நாட்டில் உலகம் பூரா எடுத்துக்கொள்ளலாம். உலகம் பூரா எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் ஆண்களுக்கும் பெண்களுடைய எண்ணிக்கை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா பெண்கள் வந்து அதிகமா இருக்கிறாங்க. இந்த வரதட்சணை கேட்கறதே உங்களுக்கு அதுக்கு பெரிய ஆதாரமா இருக்கிறது. சமமா இருந்த வரதட்சணை கேட்க இயலுமா? கேட்க இயலாது. அதிகமான பெண்களுக்கு பெண்கள் வந்து குறைந்த ஆண்களுக்கு போட்டி போடுற காரணத்தினாலதான் என்ன நடக்குது, டவுரி கேட்கிறோம். பெண்கள் மாத்தி இருந்தாங்கன்னு வைங்க, பெண்கள் கம்மியா ஆண்கள் ஜாஸ்தியா இருந்தாங்கன்னு வைங்க, பொண்ணே கிடைக்காது. கிடைக்கலன்னா என்னவாக அவங்க கிராக்கி பண்ணுவாங்க. பத்து லட்சம் தெரியா அஞ்சு லட்சம் தெரியான்னு கேட்பாங்க. எப்ப கேட்பாங்க? ஆயிரம் ஆம்பளைக்கு தொள்ளாயிரம் பொம்பளை இருந்தால் நூறு பேருக்கு பொண்ணு கிடைக்காத. அப்ப என்ன செய்வான்? அந்த விவாகரத்து பண்றது எதுவுமே பிறகு பாதிக்காது. விவாகரத்து பண்ணாலும் போட, விவாகரத்தை பண்ணிட்டு போடா, எனக்கு அடுத்து ரெடியா இருக்க ஆளு என்கிற அளவுக்கு நிலைமை ஆகி போயிடும். இப்ப என்ன நிலைமை இருக்கிறது? ஆண்களுடைய எண்ணிக்கை வந்து குறைவாகவும் பெண்களுடைய எண்ணிக்கை அதிகமாகவும் இருக்கிறது. இது காலத்துக்கு காலம் இது வந்து இதே மாதிரி கூடிக்கின்றதான் இருக்கிறது. பெண்களுடைய வளர்ச்சி விகிதம் என்ன இருக்கிறது, அதிகரித்துக் கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். அப்ப இந்த ஆணுக்கும் பெண்ணுக்கு சமமான எண்ணிக்கையில இல்ல. அதுல வந்து இந்த சமமான எண்ணிக்கை என்பது நீங்க நம்பரை மட்டும் பார்க்க கூடாது. சமமான எண்ணிக்கை நம்பர் மட்டும் பார்க்க கூடாது. திருமணத்திற்கு தகுதியானவர்கள் என்று எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஆணுக்கு பெண்ணுக்கு முதல்ல பெரிய வித்தியாசம் ஆயிரும். ஒரு ஆம்பளை எப்ப திருமணத்துக்கு தகுதியாகுறான்? ஒரு இருபத்தஞ்சு வயசுக்கு தான் கல்யாணம் பண்றாங்க. நடைமுறையில இருபத்தஞ்சுக்கு மேலதான் என்ன செய்யறாங்க, ஒரு ஆம்பளைக்கு கல்யாணம் பண்றாங்க. பொம்பளை பிள்ளையை பொறுத்த வரைக்கும் ஒரு பதினஞ்சு, சட்டத்துல பதினெட்டு இருபத்தி ஒண்ணு போட்டாலும் என்ன நடந்துகிட்டு இருக்குது, பதினஞ்சு பதினாறு ஆனாலே அவங்களுக்கு கல்யாணம் பண்றதுக்கான ஏற்பாடுகளை பெற்றோர்கள் வந்துடுறாங்க. அப்ப ஆம்பளைய கல்யாணம் பண்ற வயசும் பொம்பளைய கல்யாணம் பண்ற வயசுக்கு மத்தியில் எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் பத்து வருட பதினோரு வருட வித்தியாசம் இருக்கிறது. அதாவது கல்யாணத்திற்கு தகுதியாக ஆண்கள் வருவதற்கு முன்னாடியே பெண்கள் பத்து வருஷத்துக்கு முந்தைய ரெடி ஆயிடுறாங்க. கல்யாணத்திற்கு தகுதியானவர்கள்ங்கிற கணக்கில் எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா இன்னும் வித்தியாசமாயிரும். ஒரு தெருவுல எடுத்துக்கொண்டு கல்யாணத்திற்கு தகுதியான பெண்கள் எத்தனை பேர் இருக்காங்கன்னு சொன்னா பதினாறு வயசுல இருந்து லிஸ்ட் எடுக்க வேண்டி வந்துடும். ஆம்பளையில வந்துகிட்டு கல்யாணத்துக்கு தகுதியானவர்கள் லிஸ்ட் எடுக்கிறாங்க பதினாறுல இருந்து எடுக்க முடியுமா? இருபத்தஞ்சு வயசுல இருந்து எடுக்க வேண்டி வரும். அப்ப இருபத்தஞ்சு வயசுல இருந்து எடுக்கும் பொழுது நம்பர் இன்னும் குறைஞ்சு போயிருது. அவங்க பதினாறு வயசுல இருந்து எடுக்கும் போது என்ன ஆயிருது, இன்னும் நம்பர் கூடி போயிருது. அப்ப ஏற்கனவே நூத்துக்கு தொண்ணூறு இருக்கும் போது இந்த வயசு கல்யாணத்துக்கு தகுதியான கணக்குல பாத்தீங்கன்னா நூத்துக்கு எழுபத்தஞ்சு ஆகி போயிருது. நூறு ஆம்பளை இருந்தான்னு சொன்னா வந்து என்ன இருக்குது, நூறு ஆம்பளைக்கு வந்து எழுபத்தஞ்சு ஆம்பளைக்கு நூறு பொம்பளை என்கிற அளவுக்கு இந்த மாதிரியான ஒரு வித்தியாசம் இருக்கிறது நம்ம பார்க்கிறோம். அப்ப ஆணு பெண்ணும் வித்தியாசமா இருக்கிற ஒரு காரணத்தினால எல்லாருக்கும் வாழ்க்கை கிடைப்பதற்கு சில நேரங்கள்ல வந்து ஒருத்தர் ஒன்னு இன்னொரு கல்யாணம் பண்றது என்பது அதை வந்து கரெக்ட் பண்ணும். அந்த பேலன்ஸ் பண்ணுவதற்கு என்ன செய்யும், அது உதவும். அது போக என்னன்னு கேட்டா உடல் ரீதியா எடுத்துக்கொண்டாலும் கூட ஆண்கள் வந்து இல்லறத்தை கடைசி வரைக்கும் விரும்புற மாதிரி பெண்கள் வந்து விரும்ப மாட்டாங்க. உடல் ரீதியாகவே அவங்களுக்கு எப்ப நாற்பத்தஞ்சுல இருந்து ஐம்பத்தஞ்சு வயசுக்குள்ள ஆகிவிட்டதோ அதுக்கப்புறம் என்ன செய்ய மாட்டாங்க, அது வந்து அவங்களுக்கு அந்த இல்லற வாழ்க்கையில நாட்டம் இல்லாமல் போய்விடும். அவங்களுக்கு நாட்டம் இல்லாம உதாரணம் ஐம்பத்தஞ்சு வயசு ஆகுது அந்த பெண்ணுக்கு, அவங்களுக்கு மொத்தமா மாதவிடாய் நின்று போய் அவங்களுக்கு இதெல்லாம் ஒரு விருப்பம் இல்லாத ஒரு நிலை ஏற்பட்டு போயிருமா. அந்த நேரத்தில் இவனுக்கு அறுபது வயசா இருக்கும். அவங்களுக்கு ஐம்பத்தஞ்சு வயசா இருக்கும் பொழுது ஒரு அஞ்சு வயசு வித்தியாசத்துல கல்யாணம் பண்றாங்கன்னு வைங்க. பொண்டாட்டிக்கு ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு இருந்தா ஆம்பளைக்கு என்ன இருக்கு, ஒரு அறுபது வயசு இருக்கும். சில பேருக்கு ஐம்பது வயசுல நின்று வைங்க, ஐம்பத்தஞ்சு வயசு இருக்கும். அப்ப இந்த ஐம்பத்தஞ்சு வயசுல எல்லாரும் இல்லாட்டாலும் அதுல ஒரு நூத்துக்கு அஞ்சு பேராவது ஐம்பத்தஞ்சு வயசுல ஜவான் மாதிரி இருப்பான். எல்லாரும் இருக்க மாட்டாங்க. அவனு ஆடி தளர்ந்து போன வந்து நிறைய பேர் இருப்பான். ஏற்கனவே ஈக்குவலா அப்படி வந்துகிட்டு இருந்தாலும் சில பேர் என்ன செய்வாங்க, நூத்துல ஒரு அஞ்சு அஞ்சு பேர் பத்து பேரோ ஐம்பத்தஞ்சு வயசுன்னு சொல்ல முடியாது, அறுபது வயசுன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி திரகாத்திரமா வாட்ட சாட்டமா என்ன செய்வாங்க, வாட்ட சாட்டம்னா நான் உடலுக்கு மட்டும் சொல்லவில்லை, இந்த மாதிரி ஆசைப்படுற விஷயங்கள்ல அவங்களும் அந்த மாதிரியா இருப்பாங்க. அப்ப அவனுக்கு வந்து தனக்கு ஒரு வாழ்க்கை துணை வேணும், ஒரு தாம்பத்தியம் வேணும் என்று அவன் நினைக்கக்கூடிய நேரத்தில் மனைவி வேணாம்னு நினைக்கிறான். கணவன் மனைவியா இருக்கிறாங்க. கணவன் மனைவியா இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த மனைவி என்ன செய்யறார், போய் வேலையை பார்த்துக்கிட்டு இருந்து அவங்க சொல்றா, இவனுக்கு என்ன இருக்கிறது, இவனுக்கு அந்த மாதிரி உடற்பயிற்சி, நல்ல பழக்க வழக்கங்கள், இது மாதிரியான ஒரு டென்ஷன் ஆகாத ஒரு இதெல்லாம் இருக்குன்னு வைங்களேன். அதுக்கு தகுந்த மாதிரி இவனுக்கு அந்த மாதிரியான உணர்வுகள்லாம் இருக்கும். அப்ப என்னவாக, மனைவி அதுக்கு வந்து தயாரா இல்லைங்கும் போது இவன் அதுக்கு தயாரா இருக்கிறான் என்று சொல்லும் பொழுது இவனுக்கு அதுக்கு ஒரு சரியான ஒரு ஏற்பாடு பண்ணி கொடுக்கல என்று சொன்னா என்னவாக, தப்பு தண்டாக்கு செய்வான், வேற மாதிரி போயிடுவான். வீட்டுல ஒண்ணு சரியில்லைன்னா என்ன செய்வோம், வீட்டுல சாப்பாடு இல்லாட்டி ஹோட்டலுக்கு போறது என்ன தப்புன்னு கேட்பாங்க. உதாரணம் நம்மளுக்கு என்ன செய்யறது, வீட்டுல சாப்பாடு இல்ல நான் ஹோட்டலுக்கு போய் சாப்பிடுறேன் அப்படிங்கிறான். அப்படி அது ஒரு பழமொழி மாதிரி சொல்லி கொண்டு அவன் நியாயப்படுத்திக் கொள்றான். வீட்டுல சாப்பாடு இல்லைங்கிறத காரணமா சொல்றான். அப்ப இப்ப நம்ம என்ன யோசிச்சு பார்க்கணும், அப்ப பெண்கள் வந்து அவங்களுடைய உடல் ரீதியாக அப்படி சரியா இல்லைங்கும் போது கணவர் அந்த மாதிரி இருக்கிறார்னு சொல்லும் பொழுது அவங்க விரும்பினாலும் அதுல நாட்டம் வராதுன்னு சொல்லும் பொழுது எத்தனை விதவைகள் இருப்பாங்க, புருஷனை பறி கொடுத்தவங்க, அதுல ஒரு ஆளுக்கு வாழ்க்கை கொடுத்துட்டு போறாரு என்கிற மாதிரி செய்வது வந்து கெட்டது கிடையாது. அப்படி இல்லைன்னு சொன்னீங்கன்னா அவன் கல்யாணம் பண்ணாம என்ன செய்வான், வேற வேற மாதிரி தப்பா என்ன செய்வான், அங்கிட்ட ஒண்ணு தொடர்பு வச்சுக்கிட்டு இருப்பான். கல்யாணம் தான் பண்ண மாட்டானே தவிர அவன் என்ன செய்வான், வேற மாதிரியான தவறான தொடர்புகளை வைத்துக் கொண்டானே ஆனால் அப்ப அதன் மூலமான பல நோய்கள் எல்லாம் அவனுக்கு ஏற்படுவதற்கு என்ன இருக்கு, அது ஒரு காரணமாக அமைந்து விடுகிறது. அப்ப அந்த மாதிரி இருக்கிற எல்லாருக்கும் இது சாத்தியப்படாது. அப்ப அந்த மாதிரியான ஒரு நிலைமை இருக்கும் பொழுது இது வந்து பெரிய பாரதூரமான தப்புன்னு சொல்ல இயலாது. அது போக இன்னைக்கு சாதாரணமா அது வந்து கல்யாணம் இல்ல, வேற வேற மதங்கள்ல எல்லாம், Islam அல்லாத வேற மதங்கள்ல எல்லாம் ஒரு கல்யாணம் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க சட்டத்துல.
ஆனா நடைமுறையில் என்ன இருக்கு, ஒரு கல்யாணம் தான் பண்றாங்களா? கல்யாணங்கிற பேர்ல பண்ண மாட்டாங்களே தவிர ஒரு ஆளை மனைவியாக ஒரு ஆளை துணைவியா வச்சுக்கலாமே அப்படித்தானே சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒரு ஆளுக்கு பேர் மனைவியா, இன்னொரு ஆளுக்கு பேர் என்னது துணைவியா. அப்ப நல்லது, ரெண்டு சேம் ரிசல்ட் தானே, பேர் தானே வித்தியாசம் இருக்கிறது, பேர் தான் வித்தியாசமே தவிர அதுதான் சேம் நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப என்ன பண்ணணும், பெண்கள் யோசிக்கணும், நமக்கு இந்த மாதிரியான உணர்வு இல்ல, நம்ம கணவர் வந்து இதுல வந்து அவரை பெண்களுக்கு தெரியத்தானே செய்யும், அந்த கணவன் எப்படி நடந்து கொண்டிருக்கிறான் என்பதை இருபத்தஞ்சு வருஷம் முப்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷம் வாழ்ந்திருக்கிறாங்க அவனோட, அது வாழ்ந்தனா உங்களுக்கு தெரியும். அதனால நீங்க பார்க்கலாம், வீடுகள்ல வேலை செய்ய வேலைக்காரிகள்ட்ட சில்மிசம் பண்றாங்க யாரா இருப்பாங்கன்னா இருபத்தஞ்சு வயசுக்காரன் பண்ண மாட்டேங்கிறான். ஏன்னா அவனுக்கு ஒழுங்கா கல்யாணம் பண்ணி பொண்டாட்டி எல்லாம் ரசிக்கிற மாதிரி இருக்கிறான். யார் நீங்க பாத்தீங்கன்னா அந்த சில்மிச கேஸ் பூரா எடுத்தீங்கன்னா எல்லாம் வந்து ஐம்பத்தஞ்சுக்கு மேலதான் இருக்கா இல்லையா? எதுக்காக இந்த சில்மிசம் பண்றான்? அவனுக்கு வந்து நீங்க அந்த நிலை இல்லைங்க. வீட்டுல வந்து அவனுக்கு தேவைப்படுகிறது, ஆனால் கிடைப்பது இல்லை என்ற உடனே இந்த மாதிரியான ஒரு சேட்டை பண்ணக்கூடிய அதெல்லாம் வந்து நோய் நினைக்க கூடாது. அது வந்து அவனுக்கு தெரியல, மார்க்கத்தில் இருக்குன்னு தெரியல, அவங்களுக்கு வீட்டுலயும் பிரச்சனையாகி போயிரு பயப்படுறான். அதே நேரத்தில் என்ன செய்யறது, அது வந்து அவனுக்கு கட்டுப்படுத்த முடியாமல் இந்த மாதிரி தப்புகள் செய்யக்கூடிய நிலைகள் எல்லாம் ஆண்கள் வந்து தள்ளப்படுறதை பார்க்கிறோம். அது போக இதாச்சும் ஒரு ஐம்பத்தஞ்சு வயசுன்னு வச்சுக்கலாம். சில சில இல்ல பல நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பண்பாடுங்கிற பேர்ல வந்து இவங்களா ஒரு தேவையில்லாத கட்டுப்பாடுகளை தாங்களா வகுத்துக் கொள்வதன் மூலமாகவும் ஆண்களை அந்த நிலைக்கு ஆக்குறாங்க. எப்படி ஆக்குறாங்க? இவங்களுக்கு ஆசைலாம் இருக்கும், அந்த மாதவிடாயெல்லாம் நின்றுலாம் போயிருக்காது, ஆனாலும் தோலுக்கு மேல புள்ள வளர்ந்துரும். வளர்ந்ததா புள்ள நெஞ்சுறேன் வீட்டுல வந்து அவங்களுக்கு ஒரு உதாரணம், ஒரு பெண்ணுக்கு வந்து பதினாறு வயசுல கல்யாணம் பண்றேன்னு வைங்க, பதினாறு வயசுல கல்யாணம் பண்றீங்க, சட்டத்துல பதினெட்டு வயசுன்னு வச்சிருக்கிறான், எவன் அப்படி பண்றது கிடையாது. வழங்குதா? பதினாறு வயசுல கல்யாணம் பண்ணிடுறானா அந்த வருஷமே பிள்ளைய பத்துட்டாங்க, பதினேழு வயசுல அந்த பொண்ணு புள்ள பத்துருச்சு. அப்ப வந்து அந்த மகளுக்கு ஒரு பதினாறு வயசு வந்தா எத்தனை வயசா இருக்கும் உங்களுக்கு? ஒரு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வயசு இருக்கும். முப்பத்தி மூணு வயசெல்லாம் வாழ்வதற்குரிய ஒரு வயசு. வழங்குதா? அந்த மாதிரி பிள்ளைய பத்துப்புட்டு அந்த புள்ள அப்படி வளர்ந்து கிடந்து ஒரு பத்து வயசு ஆகுது நடமாட்டம் போகக்குள்ள இருக்குன்னு வைங்களேன், அந்த மாதிரி வந்துச்சுன்னு சொன்னா அப்ப என்னவாக அது வந்து அதுவும் வயசாகி அதுக்கும் கல்யாணம் பண்ணி கொடுக்குற வயசுல வந்த உடனே கணவனோட சேர்ந்து இருக்கிறதையே வெக்கப்படுவாங்க. மகளை வச்சுட்டு எப்படி நம்ம ரூம்ல ஒன்னா இருக்கிறது, நம்ம எப்படி சந்தோஷமா இருக்கிறது? அவங்க வந்து என்ன செய்யறாங்கன்னா, இது நாகரிகம்னு பேர்ல தப்பா நினைக்குவாங்களே என்ற மாதிரி ஒரு நினைத்து கொண்டு என்ன செய்யறாங்க, வீட்டுல வந்து ஒரு வயசுக்கு வந்து ஒரு பொண்ணோ அல்லது வயசுக்கு இருந்த ஒரு இளைஞன் மகனோ இருப்பானேயானால் அவர்கள் இருக்கும் பொழுது நம்ம எப்படி சந்தோஷமா இருக்கிறது என்று இந்த பெண்கள் வந்து ரொம்ப சங்கடப்பட்டு கொண்டு கணவனை வந்து நெருங்க விடுவது இல்லை. பல வீடுகள் நடக்கிறது. அவர்கள் அவர்கள் தப்பாக போவதற்கு இதெல்லாம் காரணமா இருக்கிறது. பெண்கள் நினைத்தார்களே ஆனால் அவங்க என்ன செய்யலாம், நமக்கு வந்து அதாவது உடல் ரீதியா ஏறலைன்னா அது ஒரு விஷயம், உடல் ரீதியா அதுக்கு அது மாதிரியான ஒரு நாட்டம் அதுல வெறுப்பு வர்ற அளவுக்கு வந்துருச்சுன்னு சொன்னா அந்த வயசுக்கு வயசுக்கு வந்தா அது அது ஒரு கணக்கில் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் உடல் ரீதியாக அவங்களுக்கு தயாரா இருக்கிறாங்க, அவங்களுக்கு உணர்வுகள்லாம் இருக்கிறது. இருக்கும் பொழுது நீங்க ஊர் உலகத்துக்கு என்னமோ தப்பு செய்யறதுக்கு பயப்படுற மாதிரி இதுக்கு பயப்படணும். மாமியார் என்ன நினைப்பாங்க, என்ன பிள்ளைகள் வயசுக்கு வந்து பிள்ளை வச்சு நீ ரூம்ல போய் கிடக்குற அப்படி சொல்ல மாமியாரும் இருக்கிறாங்க, கூட மாட இருக்கிற அவங்களெல்லாம் கணக்குல பண்ணாம நீங்க என்ன செய்யணும், அதுக்கு ஏற்றவாறு நம்ம சிந்திச்சோம்னு சொன்னா அந்த மாதிரிலாம் யாரும் தப்பா நினைக்காத வகையில எத்தனை வழிமுறைகள்லாம் என்ன இருக்குது, நம்ம வந்து அதை யோசிச்சு பார்த்தால் அதெல்லாம் கிடைக்கும் வாய்ப்புகள்லாம் உண்டாக்கி கொள்ள முடியும். அப்ப அந்த மாதிரியான வாய்ப்புகள் உண்டாக்க தவறுகிற காரணத்தினால்தான் பெண்கள் இந்த விஷயத்துல பெரிய ஒரு புள்ள என்ன நினைக்கும், மகன் என்ன நினைக்கும், வாப்பா என்ன நினைப்பாங்க, மாமியார் என்ன நினைப்பாங்க இப்படி நினைத்து கொண்டு என்ன பண்றது? அப்ப கணவனோட சந்தோஷமா இருக்கிறதுக்கு ஆசை இருந்தும் அதுக்கு வந்து மறுத்தார்களே ஆனால் அவன் வந்து வெளியே வெளியே போகும்போது என்ன செய்யறான், வேற மாதிரியான ஒரு நிலைமைக்கு ஆளாயிடுறான். ஒரு ஆள் கூட அன்னைக்கு சொன்னாரு, வழங்குதா என்ன என்று சொன்னாரு, எல்லாம் சொல்றியா, எங்களை மாதிரி ஒரு ஆட்களுக்கெல்லாம் அந்த மனைவிமார்கள் ஒத்துழைக்க மாட்டேங்கிறாங்களே, அதையும் சேர்த்து சொல்லுங்க, என் புள்ள வயசுக்கு வந்துருச்சு அதையும் சேர்த்து சொல்லுங்கிறார் ஒருத்தர். அப்ப எதுக்கு இரையச்சம் உள்ளவரா அப்படி கேட்டுக்கிறார். அப்ப அந்த மாதிரி அது அந்த நேரம் வரும்போது சொல்லுவோம்னு விட்டாச்சு. ஒரு வாரத்துக்கு முந்தைய சொல்லிட்டாரு அதை. அது சொல்ற இடம் இதானே. அப்ப அந்த மாதிரியா நேரமே சொல்றாங்க அப்படி. அப்ப இந்த மாதிரி எல்லாம் இருக்கும் பொழுது அப்ப பெண்கள்த்தையும் காரணம், பெண்கள் என்ன இருக்கிறது, நம்ம வந்து இந்த மாதிரி கணவன் வந்து விரும்பினா கூட அதை வந்து அவங்க வெறுக்கத்தக்கிற மாதிரி ஆக்கிடுறாங்க. இது ஒரு காரணமா இருக்கிறது ஆண்கள் அந்த மாதிரி வேற மாதிரி எல்லாம் போவதற்கு. அப்படி போகாம அவங்க நினைச்சாங்கன்னா அது ரெண்டா கல்யாணம் நடக்காதுங்க. பெண்கள் நினைத்தார்களே ஆனால் அவன் கணவன் வந்து வீட்டிலே அவனுக்கு சந்தோஷத்தை கிடைக்கிற அளவுக்கான ஏற்பாடுகள் இருக்குமையானால் அவன் எதுக்கு வேற வேற மாதிரி நினைக்கிறான்? அது போக என்ன செய்யறாங்கன்னா பெண்கள் வந்து இயற்கையாகவே ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் தன்னை வந்து ஒரு ஒரு அழகா வைத்துக் கொள்ள விரும்புகிறார்கள். ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் ஒரு பிள்ளைகளை பெற்றுட்டாங்கன்னு வைங்களேன், அப்புறம் என்னத்திற்கு எப்படி வேணாலும் போயிட்டு போகுது அப்படின்னு போய் என்ன அது உடம்பு எப்படி போனாலும் சரி, ஊதி போனாலும் சரி, அதெல்லாம் கவனிக்கிறதே கிடையாது. அப்ப நம்ம ஒரு கண்ட்ரோலா ஒரு கட்டா இருக்கணும், ஒரு ஒரு அழகா இருக்கணும், கணவனுக்கு நம்ம வந்து ஒரு பார்த்து ரசிக்கிற மாதிரி இருக்கணும். எது வரைக்கும் தான் விரும்புறாங்க? ஒரு குறிப்பிட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு விரும்புறாங்க. விதிவிலக்கு கொஞ்சம் பேர் இருப்பாங்க. அதிகமான பெண்கள் எப்படி இருக்கிறாங்கன்னு கேட்டா, ஆமா இனிமே என்னத்தை போட்டுட்டாங்க வச்சுக்கிட்டு அந்த மாதிரி வந்துடுறாங்க. அந்த மாதிரி வரக்கூடிய நேரத்துல அவங்களுக்கு விருப்பம் இருந்தாலும் இவன் வந்து விரும்புற மாதிரி இருக்க மாட்டேங்கிறாங்க. கணவனுக்கு அந்த வந்து ஒரு ஆசைப்படுற மாதிரி என்ன செய்யறது இல்ல, அது ஒண்ணு இருக்கணும் அவசியம், அது கட்டாயம் இருக்கணும். அப்படி இருக்கிறது இல்லைங்கும் போது அவன் என்ன செய்யறான்னு கேட்டா, சரி அவங்க நல்லாவே இருக்கிற ஒரு நாற்பது வயசு பொண்ணு என்ன செய்யறான்னா கிழவி லிஸ்ட்ல சேர்த்துறாங்க. இவன் என்ன பண்ணிடுறான், நாற்பது வயசுல இருக்கக்கூடிய மனைவிய இது கிழடு தட்டின்னு கிழடுமே அப்படின்னு நினைக்கிறான். கிழவிலாம் கிடையாது. அவங்களுடைய அந்த தோற்றத்தின் காரணமாக அவங்க அப்படி நம்ம கணவனை கவர்ற விதமா இனிமே எப்படி பிள்ளைலாம் இருக்கும்போது இப்படி பூ வச்சுக்கிறது, பிள்ளைலாம் இருக்கும்போது இப்படி அத்தர் கத்தர் போட்டுக்கிறதுன்னு ஏன் அப்படி நினைக்கிறீங்க?
அப்படி நினைச்சீங்கன்னு சொன்னா பிள்ளைகளுக்கு வாழ்ற மாதிரி கணவனுக்கு வாழணுமா இல்லையா? அதெல்லாம் ஒரு காலத்துல அப்படி நினைச்சிருக்கிறாங்க. இப்ப எல்லாம் பத்து வயசு பையனுக்கு அம்புட்டு தெரியுது. பெண்ணத்து விஷயம் இது என்ன போட்டு மறைக்கிறதுக்கு என்ன இருக்குது? அந்த காலத்துல நீங்க சொல்ற மாதிரிலாம் நினைஞ்சாங்க இருந்தாங்க. இப்ப என்னது, ஆம்பளையும் சரி பொம்பளையும் சரி எல்லாம் TV யில போட்டு எல்லாம் சொல்லி கொடுத்து போறாங்க. அப்புறம் என்னத்தை போட்டு மறைக்கிறதுக்கு என்ன இருக்குது? அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அப்ப இந்த மாதிரி எல்லாம் சில காரணங்களால் என்ன செய்ய ஏற்படுதுன்னு சொன்னா, ஆண்கள் வந்து குடும்ப வாழ்க்கை அவங்களுக்கு தேவை, ஒரு தாம்பத்திய வாழ்க்கை தேவைங்கிற நிலைக்கு தள்ளப்படுறாங்க. அந்த தேவை என்பது பெண்கள் கையில தான் இருக்கிறது. நிறைய நம்ம பார்த்துட்டோம். அந்த கேசுகள் வரும் பொழுதெல்லாம் என்னன்னு விசாரிச்சு பார்த்தோம்னு சொன்னா, இந்த பொம்பளை வந்து அவளுக்கு தெரியல வாழ்க்கை. எதனால அவன் ரெண்டாவது கல்யாணத்துக்கு போயிட்டான்னு பார்த்தோம்னா, பெரும்பாலான தொண்ணூத்தி அஞ்சு சதவீத கேஸ் என்னன்னு கேட்டா, இவளுக்கு வந்து கையில வச்சுக்கிற தெரியல.